வீட்டில் வேற பொம்மி இல்லை போல, நிம்மதியாக உட்காந்து இருக்கலாம். இருந்தா அதை செய் இதை செய்யன்னு டார்ச்சர் பண்ணிட்டு இருப்பா. ஆவுனா அக்கா நிக்கிய பாரு, சொக்கா நிக்கிய பாரு, அவ எப்படி இருக்கா அப்படின்னு டார்ச்சர் பண்ணிட்டே இருக்கா நம்மள. வராத படிப்ப வாவான்னு எப்படி வரும், எப்ப பார்த்தாலும் படிக்க மாட்டேன்றியேன்றா. படிச்சா மறந்துடுது, நம்ம என்ன பண்றது?
அம்மா அம்மா எங்கே இருக்கீங்க?
வா, இப்பதான் நிம்மதியா உட்காரலான்னு பார்த்தோம். எப்பயோ ஒன்று அம்மா அம்மான்னு கூட்டிகிட்டே வருது. அந்த பொம்மை யார் வீட்டில் உட்காந்து கதை பேசிட்டு இருக்காளோ தெரியல.
ஷாம், அம்மாவை பார்த்தியா?
பார்த்தனே,
எங்கே இருக்காங்க?
காலையில எழுந்த உடனே பார்த்தேன். இப்போ எங்க இருக்காங்கன்னு எனக்கு என்ன தெரியும்?
நான் அம்மாவை காலையில் எழுந்த உடனேன்னு பார்த்தியான்னு கேட்கல. இப்போ எங்கே பார்த்தியா? அம்மா வீட்டில் இல்லையே, அதனால எங்கன்னா போனாங்களான்னு கேட்டேன்.
இல்லை இல்லை, நான் பார்க்கல. நீ வேணா போய் தேடி பாரு.
சரி சரி, நான் பார்த்துக்கிறேன். ஒரு வேளை வீட்டுக்கு வெளியே உட்காந்துன்னு இருக்காங்களான்னு போய் பார்ப்போம். இந்த பொம்மை எங்கே தான் போனான்னு தெரியலையே, ஆளையே காணுமே. சரி, அப்படியே வெளியே போய் பார்ப்போம், எங்கே இருக்காளா இல்லையான்ட்டு. எங்கேயும் ஆளை காணோம். சரி, முன்னாடி புறமே போய் பார்ப்போம். பொம்மை இருந்தால் இங்கே தான் எங்கன்னா ரெண்டு ஆயாவை கூப்பிட்டு எதனா பேசிகிட்டு இருக்கோம். இல்லை சின்ன பொண்ணாத்த உமா ஆண்டி யாருன்னா வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. யாரையும் காணுமே. ஒரு வேளை சின்ன பொண்ணு ஆண்டியை தேடி வீட்டுக்கே போயிட்டாங்களா என்ன? இந்த நிக்கி இங்கே தான் இருக்காளா? சரி, போய் பார்ப்போம் என்ன பண்ணிட்டு இருக்கான்ட்டு. என்ன மேடம், ரொம்ப அதிசயமாக இருக்கே, மழை வந்துடும் போலவே. ஏன் நிக்கி, எதுக்கு அப்படி சொல்கிற? வீட்டை விட்டால் ஸ்கூலு, ஸ்கூலை விட்டால் வீடுன்னு இருப்பீங்க. அதிசயமாக எங்கள் வீட்டு சைடு காற்று அடிச்சிட்டு இருக்கே, அதனால் கேட்டேன். எதுவும் இல்லை. சரி, உன்னெல்லாம் பார்த்துட்டு போகலான் தான் வந்தனே. நம்ப முடியலையே நீ சொல்கிறத. நம்பலனா போ. ஆமாம், யாரை தேடிட்டு இருக்க? அப்போத்துலேருந்து பார்க்குறேன், அப்படி போயிட்டு இப்படி வந்துட்டு இருக்கியே, அதனால தான். என்ன ஆச்சு? அது ஒன்றும் இல்லை பூமாரி, எங்கள் மம்மி காணோம், அதை தான் தேடிட்டுருக்கேன். எங்கே போனாங்கன்னு தெரியல. அவங்க சின்ன பொண்ணு ஆண்டியை தேடி அவங்க வீட்டுக்கு போனாங்க போல், அங்கே இல்லைன்ட்டு வெளியே உட்காந்துட்டு இருந்தாங்க. சரி வா போய் பார்ப்போம். சரி சரி போகலாம்.
என்ன இது, இந்த சின்ன பொண்ணு எங்கே தான் போனான்னு தெரியலையே, ஆளையே காணோம். என்ன இது, சுந்தரி வந்துட்டு இருக்காளே, வேலை இருக்குன்னு சொல்லிட்டு போனா.
நீங்கள் எங்கே எதாவது உட்காந்துட்டு இருக்கீங்களா இன்னும்?
ஆமாம் சுந்தரி, இதோ இன்னும் வரல அந்த சின்ன பொண்ணு, அவளை தேடி தான் போனேன்.
அக்கா, நம்ம சின்ன பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டு இருந்தோம்ல, நாளைக்கு மாப்பிள்ளை வீட்டிலேருந்து வரேன்னு சொன்னாங்க. அதான் சரி உங்கள் வீட்டுக்கு தான் வந்து உங்ககிட்ட சொல்லலான்னு போனேன். அதுக்குள்ள சின்ன பொண்ணை கூட்டிட்டு வரலான்னு வந்தேன். ஆனால் இன்னும் வரேன்னு சொல்றீங்க.
அப்படியா, நல்லது நல்லது. அவளுக்கு ஒரு நல்லது நடந்தால் சந்தோஷம் தான். அவள் எத்தனை நாள் தான் தனியாக இருப்பா, அவளுக்கும் எவ்வளோ கஷ்டம் இருக்கும். நான் தான் நம்மள நல்லா பார்த்துக்கினாலும் ஊரில் இருக்கிறவங்க ஒன்று சொல்கிறாங்களே.
நீங்களும் சொல்கிறது சரிதான்க்கா. நம்ம ஆயிரம் தான் நல்லா பார்த்துக்கினாலும் அவளுக்கு ஒரு குடும்பம் அமைகிற மாதிரி ஆகுமா? அதனால தான் நானும் நல்லா மாப்பிள்ளையாக பார்த்துட்டு இருந்தேன். நேற்று ஒருத்தர் சொன்னார் வந்து பார்த்துட்டு போகிறான் அம்மா அப்பாலாம் கூட்டிகிட்டு.
நல்ல மாப்பிள்ளையா அமைஞ்சு அவள் வாழ்க்கை நல்லா இருந்தால் நல்லது தான்.
கண்டிப்பாக பாருக்கா, அவள் மனசு மாதிரி அவளுக்கு ஒரு நல்ல பையனா அமைவா, அவள் சந்தோஷமாக வாழ்வா, நம்ம எல்லாரும் பார்க்குற மாதிரி.
அதை தான் நானும் எதிர்பார்க்குறேன். பார்ப்போம், எங்கே போனாலும் தெரியலையே, இன்னும் வரலையே.
என்ன இது, ராணி அக்காவும் சுந்தரி அக்காவும் இங்கே இருக்காங்க. ஒருவேளை நம்மளை தேடி வந்திருப்பாங்களோ? என்ன விஷயமா தேடி வந்திருப்பாங்கன்னு தெரியலையே. அக்கா என்னாச்சுக்கா, ரெண்டு பேரும் ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணுறீங்களா என்ன?
வாங்க மேடம் வாங்க, எவ்வளோ நேரம் உங்களுக்காக வெயிட் பண்ணுறது? எங்கே போய் சுற்றிட்டு வரீங்க?
இல்லைக்கா, வீட்லேயே இருந்தால் போர் அடிக்குது, அதான் அப்படியே ஊரை சுற்றி பார்த்துட்டு வரலான்னு போனேன்.
என்ன ஊரை சுற்றிட்டு வரியா? பொம்பளை பொருளை அடக்க உடக்கமாக வீட்டில் இல்லாத ஊரை சுற்றிட்டு வர கேட்கறதுக்கு ஆள் இல்லையா? நாங்களாம் இருக்கோம். என்ன
நீங்களாம் இருக்கீங்கன்னு தெரியும்க்கா, அதான் நீங்கள் இல்லாத டைமாக பார்த்து போனேன்.
நாங்கள் இப்போ எதுக்கு உன்னை பார்க்க வந்திருக்கோம் தெரியுமா?
தெரியலையே, சொல்லுங்கக்கா.
கெஸ் பண்ணி பார்ப்போம்.
உண்மையாகவே தெரியலக்கா, நான் தான் உங்களை தேடி வருவேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்ன தேடி நீங்கள் வந்திருக்கீங்களே, என்னாச்சு, எதனா பிரச்சனையா சொல்லுங்கள்.
அதை நான் சொல்கிறத விட ராணியே சொல்லுவா, கேளு.
சின்ன பொண்ணு நாளைக்கு உன்னை பொண்ணு பார்க்க வராங்க, அதான் உன்னை தேடி வந்தோம் சொல்லிட்டு போகலான்ட்டு.
அக்கா எனக்கு எதுக்குக்கா இப்போ கல்யாணம்? போங்கக்கா, அதெல்லாம் வேணாக்கா.
நாங்கள் அதெல்லாம் பேசி முடிச்சாச்சு. நாளைக்கு வராங்க, ஃபைனல் தான், பொண்ணு பார்க்க வராங்க. உனக்கு மாப்பிள்ளை பிடிச்சிருக்கா இல்லையான்னு மட்டும் சொல்ல, அதான் உன்னோட வேலை. என்ன?
ஆமாம் சின்ன பொண்ணு, என்ன தான் நாங்கள் பார்த்துக்கினாலும் உனக்குன்னு ஒருத்தன் வந்துட்டானா நீ அந்த கவலையும் இல்லாத உன்னையும் நல்லா பார்த்துப்பான்ல, அதனால தான் உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு முடிவு பண்ணோம்.
அக்கா அதெல்லாம் சரிதான், ஆனால் எனக்கு இப்போ கல்யாணம் பண்ணதுலலாம் எந்த விருப்பமும் இல்லைக்கா. இத்தனை நாள் உங்களோட எவ்வளோ சந்தோஷமாக இருந்தவங்களெல்லாம் விட்டுட்டு நான் எப்படிக்கா போவேன்? என்னால் முடியாது, எனக்கு வேணாக்கா இப்போதைக்கு கல்யாணம் இல்லை.
சின்ன பொண்ணு, நீ முதல்ல கல்யாணம் பண்ணிக்கோ, அப்புறம் இங்கேருந்து போலியா இல்லை மாப்பிள்ளை இங்கே வர அதெல்லாம் அப்புறம் கதை. முதல்ல உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும், அப்போ தான் உனக்கும் சந்தோஷமா இருக்கும், எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். என்ன
என்ன சுந்தரி அக்கா, நீங்கள் சொல்கிறத பார்த்தா என்ன ஒட்டு மொத்தமாக இந்த ஊர்லேருந்து பேக்கப் பண்ணி அனுப்பிச்சிடலாம்னு நினைக்கிறீங்களா? அதெல்லாம் இந்த ஜென்மத்திலேயே நடக்காது. நான் இங்கே எல்லாரையும் விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டேன். என்ன?
சின்ன பொண்ணு அவள் சும்மா தான் சொல்கிறா. உண்மையாகவே நாளைக்கு மாப்பிள்ளை வீடு பார்க்க வராங்க, நீ ரெடி ஆகிரு, இப்போ மாப்பிள்ளை வீட்டுக்காரெல்லாம் வந்துடுவாங்க, உன்னை பார்க்கறதுக்காக நான் நிக்கியெல்லாம் அனுப்பி வைக்கிறேன், காலைல உன்னை ரெடி பண்ண என்ன, அப்புறம் நாங்கள் வரோம்.
சரி சரி ராணி அக்கா, எப்படியோ எனக்கு கல்யாணம் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, நான் சொன்னாலும் கேட்க மாட்டீங்க. சரிக்கா, உங்கள் சந்தோஷத்துக்காக நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் ராணி அக்கா.
சின்ன பொண்ணு நீ எங்களுக்காகலாம் கல்யாணம் பண்ணிக்க வேணாம், நாளைக்கு வர மாப்பிள்ளை பிடிச்சிருக்கா இல்லையான்னு சொல்லி, உனக்கு பிடிச்சிருந்தா மட்டும் கல்யாணம் பண்ணிக்கோ, இல்லைனா வேற மாப்பிள்ளை பார்க்கலாம் என்ன?
ஆமாம் சின்ன பொண்ணு, யாருக்காகவும் நீ உன்னோட வாழ்க்கையை டிசைட் பண்ணக்கூடாது. உன் வாழ்க்கை உனக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அப்படி தான் அமைச்சிக்கணும். ஆக மொத்தத்தில் நீ எடுக்கிற டிசிஷன்ஸ்லாம் ரொம்ப கரெக்டாகவும் மெச்சூர்டாகவும் இருக்கணும், ஓகேவா?
சரி ராணி அக்கா, சரி நான் போகிறேன். சுற்றி சுற்றி காலெல்லாம் வலிக்குது, நான் போய் படுக்கிறேன் ராணி அக்கா.
சரி சின்ன பொண்ணு, நான் காலையே நிக்கிமாவை அப்புறம் கையாலெல்லாம் அனுப்புவாங்க சுந்தரி, பார்த்து கிளம்பிடு, நாங்கள் வரோம் என்ன? சரி சுந்தரி, நான் வந்து ரொம்ப நேரம் ஆகுது, நீ பார்த்துட, நீ சமையல்லாம் கூட செஞ்சு வச்சுட்டு வந்தேன், நிக்கி எப்படி வந்து தேடி வந்துருவான் எனக்கு நேரத்தில். நான் கிளம்புறேன் வீட்டுக்கு.
அம்மா இங்கே தான் இருக்கீங்களா? நான் உங்களை எங்கெல்லாம் தேடிட்டு வரேன் தெரியுமா? வாமா நிக்கி, இப்போ தான் உங்கள் அம்மா கரெக்டாக சொன்னா, நிக்கி எனக்கு தேடின்னு வந்துருவான்ட்டு கரெக்டாக வந்துட்டேன். ஆனால் வீட்டில் என்ன தான் இருந்தாலும் பொம்பளை பிள்ளைகளுக்கு தான் அம்மா மேலே பாசம் அதிகம். கொஞ்சம் நேரம் காணனாலும் தேடின்னு பின்னாடியே வந்துடுங்க போறேன்.
நீ சொல்கிறதும் கரெக்ட் தான் சுந்தரி அக்கா. இதே எங்கள் வீட்டில் ஒரு பையன் இருக்கானே, அவன் என்ன பண்ணிட்டு இருப்பான் தெரியுமா? அம்மா இல்லை வீட்டிலன்னு நிம்மதியாக இருப்பான், இருந்தால் எதனா சொல்லிட்டே இருப்பா, அவள் இல்லாத நிம்மதியாக இருக்கலாம். ஆனால் பொம்பளை பிள்ளை பாரு, நம்மளை சுற்றி முற்றி தேடிட்டு இங்கே வந்துட்டு அப்புறம் அம்மாவை தேடி. அதான்க்கா.
அதுவும் சரிதான். இந்த காலத்தில் ஆம்பளை பிள்ளைகளுக்கு பொறுப்பு இல்லைனாலும் பொம்பளை பிள்ளைங்க அதை விட அதிகமாகவே பொறுப்பாக இருக்குது. எல்லாரையும் குறை சொல்லக்கூடாது. இந்த காலத்துலையும் நல்ல பிள்ளைகளாக இருக்காங்க தான். ஆனால் ஒன்று ரெண்டு இப்படி இருக்கு, என்ன பண்ணுறது? சரி நானும் கிளம்புறேன். கையெல்லாம் தனியாக இருப்பாங்க வீட்டில். ஆமாம் ஆண்டி, கையில் என்ன பண்ணிட்டு இருந்தா? நான் வரும்போது ஏதோ படிச்சுன்னு இருந்தா மாவன் காஃபி கேட்டா சரி போட்டு தரலான்னு போனா அவங்க அக்கா நான் போட்டு கொடுக்குறேன், நீங்கள் போங்கம்மா. நான் சரியாக தான் சின்ன பொண்ணு வீடு வரையும் வந்தோம். சரி சரி வாங்க போகலாம் வீட்டுக்கு.
சரிதாம்மா, நாங்கள் கிளம்புறோம், நீயும் வரியா என்ன?
இல்லை இல்லை ராணி, நான் கிளம்புறேன். கையெல்லாம் தேடிட்டு வந்துட போகிறேன் நிக்கி மாதிரி அப்புறம்.
சரிக்கா, நீங்கள் போயிட்டு வாங்க, அப்போ நாங்கள் இப்படி கிளம்புறோம்.
ஏம்மா நான் ஒன்று கேட்கட்டுமா?
என்ன நிக்கிமா சொல்லு.
எப்போவும் சின்ன பொண்ணு ஆண்டி தானே நம்ம வீட்டாண்ட வருவாங்க, இப்போ நீங்கள் சின்ன பொண்ணு அக்காவை தேடி அங்கே போகிறீங்களே, என்ன எதனா விஷயமான்னு கேட்டேன்.
சின்ன பொண்ணு அக்காவை மாப்பிள்ளை வீடு பார்க்க வராங்க, பொண்ணு வீடு பார்க்க வராங்க, அதான் சொல்லிட்டு வரலான்னு போனோம். காலையில் போய் நீங்கள் தான் ரெடி பண்ணோம். என்ன சின்ன பொண்ணு அக்காவை?
போனால் ஒரு ஃபங்க்ஷன் வந்துருச்சு, சின்ன பொண்ணாக்காக்கு சீக்கிரமாக கல்யாணம் நடக்க போகுதுன்னு சொல்லுங்கள்.
ஆமாம் ஆமாம், சரி போ, போய் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் படுத்து தூங்கலாம். காலையில் எழுந்து சீக்கிரமாக போயிடு என்ன.
சரி சரி ஓகேம்மா.
அண்ணா என்ன ஆச்சு அண்ணா, ஏன் அமைதியாக உட்காந்துன்னு இருக்கீங்க? ஒரு மாதிரி டல்லாக இருக்கீங்களே, எதனா ப்ராப்ளமாண்ணா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. சரி எனக்கு ஒரே டயர்டாக இருக்குது, லைட்டாக தலைவலிக்கு. சரி நான் போய் படுக்கிறேன். என்ன அம்மா கிட்ட சொல்லிடு டிஃபன் வேணான்ட்டு.
அண்ணா என்ன இது புது பிஹேவியர்? எப்போவுமே நைட்டில் சாப்பிடாத படுக்க மாட்டீங்களே, இப்போ என்ன ஆச்சு?
அதான் சொல்கிறேன் இல்லைம்மா, லைட்டாக தலைவலிக்குது, நீயும் அம்மாவை சாப்பிட்டு படுங்க, நான் அப்புறம் வரேன் என்ன. சரி இப்போ நான் போய் பண்ணி பார்ப்போம். காவிக்கு கால் ரீச் ஆகுதா இல்லையான்னு பார்ப்போம்.
அண்ணனுக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல, ஒரு மாதிரி டல்லாக இருக்காரு வந்ததுலேருந்து. என்ன ஆச்சுன்னு தெரியல, கண்டுபிடிப்போம்.
கவிக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல. அவகிட்ட போயிட்டா பேசாமல் ஒரு நாள் கூட இருக்க முடியாது. முழுசாக 4 நாள் ஆயிடுச்சு. காலம் போகல, பண்ணாலும் போனாலும் இருக்க மாட்டேன்றா. என்னதான் ஆச்சுன்னு தெரியல. மைண்ட் ஃபுல்லாக அப்செட்டாகவே இருக்குது. இன்னும் நான் ஒரு நாள் பார்ப்போம். அவளுக்கு இன்னும் ரீச் ஆகலாம், நேரில் போய் அவளை பார்த்துட்டு வந்துடணும். என்ன நான் பரவாயில்ல.
என்ன இங்கே ரொம்ப சேடாக உட்காந்துன்னு இருக்கார் போலவே. சரி போய் பேசி பார்ப்போம்.
வா காவியா, வா உட்காரு வா.
என்ன மாமா என்னாச்சு, ஏன் அப்செட்டாக உட்காந்துன்னு இருக்கீங்க?
அதெல்லாம் எதுவும் இல்லை காவியா. என்னாச்சு, எதுக்காக மேலே வந்து எதனா வேணும்னா சொல்லு, பரவாயில்ல.
அதெல்லாம் இல்லை மாமா, நீங்கள் ஹாஸ்டல் போனதுலேருந்து உங்கள் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணவே முடியலை, அதனால தான் வந்தான் உங்களை பார்க்கலான்ட்டு.
சரி சரி, எப்படி போகுது படிப்பெல்லாம்?
நல்லா தான் இருக்குது மாமா. இந்த வீக் இந்த வருஷம் தான் முடிச்ச உடனே எதனா காலேஜ் ஜாயின் பண்ணோம். சரி எந்த காலேஜ் ஜாயின் பண்ணலான்ட்டு இன்னும் ஐடியா வரல.
அப்படியா, நல்ல காலேஜை பார்த்து ஜாயின் பண்ணி என்ன.
மாமா ஹாப்பி மூடில் இருந்தால் லவ்வாக சொல்லலான்ட்டு வந்தோம். மாமா ஏதோ சேடாக இருக்கிற போல, இப்போ சொல்லி எதனா இதை போது வேணாம், அப்புறம் சொல்லிக்கலாம் நம்ம.
என்னாச்சு, ஏதோ யோசிச்சுட்டு இருக்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, சும்மா தான். சாப்பிட்டீங்களா இல்லையா?
இல்லை இல்லை, லைட்டாக தலைவலிக்குது, அதான் சாப்பிடாத வந்துட்டேன். காலையில் சாப்பிட்டுக்கிறேன், நீ போய் சாப்பிட்டு படு.
சரி மாமா.
சரி நான் போய் படுத்து தூங்குறேன்.
ஓகே மாமா. மாமா வரும் நாள் கழிச்சு பார்த்துருக்கோம், அவர் கூட பேசியிருக்கோம். இதே மாதிரி நான் டெய்லியும் அவர் கூட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். சீக்கிரமாகவே நம்ம லவ் அவர்கிட்ட சொல்லிடணும். மாமா இல்லாத வேறு லைஃப் நம்மளால் நினச்சி கூட பார்க்க முடியாது. அதனால் எவ்வளோ சீக்கிரமாக சொல்கிறோமோ அவ்வளோ சீக்கிரம் சொல்லிடணும். அது நம்மளுக்கு தான் நல்லது. மம்மி கிட்டலாம் கூட சொல்லணும் இதை பற்றி.
என்ன காவியா மேடம் சாப்பிடுங்க நான் கேட்காம இங்கே வந்து அண்ணா கிட்ட பேசிகிட்டு இருந்தீங்க போல, என்ன பேசுனீங்க?
அதெல்லாம் நாங்கள் என்னமோ பேசணும். உனக்கு எதுக்கே வந்து உட்காருவா, நீ எதனா பேச போர் அடிக்குது.
நீங்கள் என்ன வேணால் பண்ணுங்க, எனக்கு எக்ஸாம் இருக்குது, நான் போய் படிக்கணும். நீங்கள் உட்காந்து கனவு காண்டுட்டு இருங்க. அம்மா சாப்பிட கூப்பிட்டாங்க, அதை சொல்லலாம் தான் வந்தேன். நான் போய் என் வேலையை பார்க்குறேன், பாய்.
நம்ம மாமா கிட்ட சொல்லி மாமா ஓகே சொன்னோன்னே அத்தை கிட்ட சொல்லணும். அத்தை கிட்ட சொன்னால் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
ஹாஸ்டல் முடிஞ்ச உடனே கவியை வீட்டில் எடுத்து போய் விட்டுட்டு வந்த உடனே பார்த்தது, அவளை இன்னும் பார்க்கல. சரி பார்க்க தான் முடியலை, கால்லாம் பண்ணி பேசுவோன்ட்டு கால் பண்ணுறேன்.
ஆனால் காலையும் எடுக்க மாட்டேன்றாங்க மேடம். ரீச்சே ஆக மாட்டேங்குது. ரீச் ஆகும்போது மேடம் எடுக்க மாட்டேன்றாங்க. நம்மளோட ஞாபகம் இருக்கா, மறந்துட்டாங்களா என்ன எதுவும் தெரியலை.
ஒரு நல்ல ஆஃபீஸில் ஜாபுக்கு ஆள் எடுக்கிறாங்க, இப்போயே போனால் தான் ஜாப்னா கிடைக்கும். என்ன பண்ணுறது? அவளுக்கு கால் பண்ணி சொல்லலான்னு பார்த்தா ரீச் ஆக மாட்டேங்குது. நாளைக்கு கால் பண்ணி பார்ப்போம், ரீச் ஆகலைன்னா நேர்லேயே போய் சொல்லிட்டு வந்துடுவோம். அப்போது தான் ஆள் வேலைக்கு ஆள் எடுக்கும் போதே போகணும், இல்லைன்னா அப்புறம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும், வேலை எங்கேயும் கிடைக்காது. சரி போய் தூங்குவோம், படுத்தாலும் தூக்கம் வர மாட்டேங்குது. அதுக்கு என்ன பண்ணுறது? அப்போ ஒரு ரொம்ப கவி நினப்பாவே இருக்குது. எவ்வளோ சீக்கிரம் சொல்ல முடியுதோ அவ்வளோ சீக்கிரம் ப்ரப்போஸ் பண்ணிடணும் அவகிட்ட. காலையில் பார்க்கலாம் கால் எடுக்கிறாங்களா இல்லையான்ட்டு மேடம்.
இவ்வளோ சீக்கிரமாக விடிஞ்சிட்ருக்கே. அம்மா, அம்மா, எங்கே இருக்கீங்க? அம்மா எங்கே வேலை செஞ்சிட்ருக்காங்கன்னு தெரியல. அவங்கள டிஸ்டர்ப் பண்ண வேணாம், நம்மளே போய் பார்ப்போம் அம்மா என்ன பண்ணுறாங்க அப்படின்ட்டு.